பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இயக்கத்தில் உலகநாயகன் கமலஹாசனின் நடிப்பில் தற்போது உருவாகி ரிலீஸுக்கு காத்திருக்கும் படம்தான் இந்தியன் 2. வரும் 12ஆம் தேதி உலகெங்கிலும் பிரம்மாண்டமாக வெளியாக இருக்கும் இந்த படத்தின் முன்பதிவு தற்போது முழுவீச்சாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக வெளிநாடுகளில் படத்தின் பிரீமியர் காட்சி மற்றும் முதல் நாள் காட்சிகளுக்கான முன்பதிவு படுஜோராக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த முன்பதிவு வசூல் விவரங்களும் தற்போது வெளியாகி இருக்கிறது. அதன்படி அமெரிக்கா, கனடா, ஐக்கிய நாடுகள், ஆஸ்திரேலியா, ஐக்கிய அரபு அமீரகம், மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் இதர மற்ற நாடுகளில் இதுவரை 245K அமெரிக்க டாலர்களை வசூல் செய்து அசத்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வரும் நாட்களிலும் இந்த முன்பதிவு வசூல் அதிகரிக்கக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. இதனால் ரசிகர்கள் உற்சாகத்தில் உள்ளனர். அது மட்டுமன்றி இந்தியன் 2 திரைப்படம் உலக அளவில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்று பாக்ஸ் ஆபீஸில் பல சாதனைகளை படைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் News Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.